சித்திரபுத்திரர் கதை. இந்திரனார் தன் கதையை இயம்புகிறேன் கேளுமினி. 1000 யோனியும் கண்ணாகும் என்ற மாமுனியை தெண்டனிட்டு கொண்டு திரும்பினார் பூசை செய்ய. தானுவை மாலையனை தானே மனதில் எண்ணி ஆணவ மாயை தன்னை அகலவிட்டு யோகதமாய் தான் செய்த குற்றமெல்லாம் தானுவே தீருமென்று வனத்திருஷி சாபமதை மாலையனே தீருமென்று மெத்தவே பூசை விரும்பியே செய்யலுற்றார். பூசைதனை செய்த புதுமைதனை கண்டு மிக தானு மாலையனும் தயவுடனே வந்துதித்து 1000 யோனியும் உனக்கு 1000 கண்ணாகும் என்றார். 1000 கண்ணாகும் என்ற அம்மூவரை பணிந்து 1000 கண்ணாக ஐராவதந்தோனும் வரமதிகம் பெற்று வாழுகிற நாளிதிலே அகலியே சாபம் பிடித்ததே அந்நேரம். தெய்வலோக பட்டணத்தில் வாழுகின்ற தேவருக்கும் எல்லோருக்குமாக பிடித்ததே சாபமது. வானுலகமெல்லாம் மலடாக போனதுதான். தான் மலடும் அல்லாமல் தரணியெல்லாம் தான் மலடாய் பூமி விளையாமல் பொன்மாரி பெய்யாமல் காமன் எரிந்தது போல் காடுகள் எல்லாம் எரிய காய்க்கும் மரங்களெல்லாம் காயாய் உதிர்ந்தனவே. பால் பசுக்கள் எல்லாம் பால் வற்றி நின்றதுகான். பட்சி இனங்கள் எல்லாம் பெருமலடுதானாக கரடி மிருகங்களெல்லாம் கடுமலடாய் போனதுகான். புல்லுங்கருகி மிக பூக்களுமே இல்லாமல் இந்திரலோகமெல்லாம் மீடழிந்து போனதுவே. இந்திரனார் தேவி இதுவெல்லாம் தான் தெரிந்து இந்திராணி என்று இளங்கோதை நான் இருக்க அனர்த்தம் விளைத்தீரே ஆனதொரு இந்திரரே. ரிஷியின் சாபம் பழித்ததே இப்போது பத்தினி சாபம் பழித்ததுவும் கண்டீரே. அவர்களிட சாபம் அவனியெல்லாம் சூழ்ந்ததுவே. மதிகெட்டு வாழ்க்கையிலே மதிமயங்கி போனீரே. தபசு மறிந்து தட்டழிந்த காரணத்தால் மனத்திற்றுயரமாய் மலடாய் இருந்தோமே. இடுவார்கள் பிச்சை தன்னை கெடுவார் தடுத்தார் போல் படுவார்கள் பாடெல்லாம் பட்டோமே இந்திரரே. அம்பலத்தில் நின்றலையும் அநியாயம் செய்தவர் போல் ஊரார் உடைமைக்கு பேராசை கொண்டவர் போல் தேவர்கள் எல்லோரும் சேர மலடானோம். இந்தப்படி சொல்லி இந்திராணி தான் புலம்ப இந்திரனும் கேட்டு லச்சையுற்று தான் வாடி எந்தன் விதியாலே எனக்குமே இந்த வினை வந்ததே என்று மனக்கவலை தான் கொண்டு மானே குயிலே மரகதமே நீ கேளாய் தேனே கனியே தெவிட்டாத தெல்லமுதே அந்த ரம்பை மாதை அடிமை கொள்ளும் பெண்ணே நீ புத்திரனில்லாமல் பூதலத்தில் வாழ்வென்ன சேனை வளதாள சிறுவன் ஒருவனில்லை மைந்தனெல்லா வீட்டில் மறையோர் புசிப்பதில்லை மகன் எல்லா வீட்டில் மற்றொருவர் போகார்கான் வடிவுள்ள மாமையிலே வகையொன்று சொல்லுகிறேன். அரணாரை நோக்கி அதிக தவம் செய்தாக்கால் அம்மையுமை பார்வதியால் அதிக தவம் செய்தாக்கால் எல்லா பதமும் இயல்பு மிக உண்டாகும் என்று மனையாளுக்கு இதமாகச் சொல்லியபின் மங்கையே சொல்லக்கேளாய் மைந்தனில்லாமையாலே தங்கியே வாழ்ந்திருந்து தரணியில் வசையுமாச்சு கங்கை வேணியர் தன்பாகக் கண்டுமே வார்த்தை பெற்று இங்கு நாம் வருவோம் என்றே ஏகினார் கைலை மீதில்.
சென்று சிவன் கைலை சேர்ந்தோ இருவருந்தான் சக்தியை வேண்டி தவம் பெற வேண்டுமென்று சங்கரனார் அஞ்செழுத்தை தங்கள் மனதில் வைத்து சிவனோடு உமையாளை சிந்தையிலேதான் நினைந்து இந்திரனும் தேவியுமாய் ஈஸ்வரர் வாழைகளுற்றார். இந்தப்படியே இருவரும் ஒற்றுமையாய் கையிலையைத்தான் நோக்கி கடுகவே தான் அடைந்தார். கடிதாய் வழி கடந்து கையிலைக்கு போனார்கான். தென் கையிலை சேர்ந்து சிறந்த விருவருமாய் நந்திதனை கண்டு நமஸ்கரித்தார். அந்நேரம் நின்று கைகூப்பி நெடுமூச்செறிந்து நின்றார். நெடுமூச்செறிந்து நொந்து நின்றவரை தான் பார்த்து தடுமாற்றம் நீக்கி தயவாக வார்த்தை சொல்லி, தேவியும் நீயும் தேடி வந்த காரியமே, தேடி வந்த காரியத்தை செப்புமென உரைத்தார். இந்த வார்த்தை கேட்டு இந்திரனும் ஏதுரைப்பான், என் வார்த்தை என்று இயம்புவேன் அடியேன். சீராயுரைத்தார். சிரிப்பார்கள் எல்லோரும். மகனாசையிலே வருந்தி நடந்து வந்தோம், புத்திரனும் இல்லாமல் பொன்னுலகை ஆண்டிருந்தோம், பொன்னுலகையால புத்திரனே தானுமில்லை, சந்ததிக்காக தவம் பெறவே வந்தோங்கான், எங்கள் தமை காத்து ரட்சிக்க வேண்டுமென்றான். அந்த மொழி கேட்டு அருள் நந்தியே துரைப்பார். வந்தது நன்று நன்று மகனும் உமக்குண்டாகும். சிவனோடுமையாளை சிந்தையிலே தான் நினைந்து தவமாயிருந்து தரையில் மிக ஊசி வைத்து ஊசி மேல் நின்று உற்றதவம் செய்வீரே. சிவனோடு உமையாளும் சிந்தை மிக மகிழ்ந்து சந்ததி பாக்கியமும் தந்தே அருள் புரிவார். இந்த படிக்கு நந்தி எடுத்துரைக்க அப்போது நன்றெனவே இந்திரனும் நாயகியும் அப்போது ஆற்றில் முழுகி அஞ்செழுத்தை நெஞ்சில் வைத்து ஊசி நிறுத்தியதில் ஒரு காலைத்தான் ஊன்றி நின்றார். தவத்தில் நிர்மலனைத்தான் நினைந்து இந்திராணிதானும் இருந்தார் நெடுந்தவத்தில். ஈசனே பிள்ளையருள் என்றே மனதில் எண்ணி இருவரும் ஒன்றாய் இருந்தார் நெடுந்தவத்தில். உள்ளங்கால் உச்சியொன்றும் தெரியாமல் பல்லாத புற்றும் தானே வளர்ந்ததுகான். வேறுகளோடி வியன் மரங்கள் உண்டாகி தாருக்குள் வேரோடி படரத் தவசு செய்தார். அந்த தவத்தருமை அரணார் அறியவில்லை. ஆனது பொழுது இந்திரனும் அவன் மனைவி தன்னுடனே எந்தப்படி தவங்கள் செய்வோம் என நினைத்து சுந்தரியால் தன்னுடனே சொல்லி விசாரமுற்று பாதாளந்தோன்ற வெட்ட பண்பாயனல் வளர்த்து வேதாள அக்னி போல் மேலே படந்தெரிய ஈசனே பிள்ளை அருள என்றே தவம் இருந்தார். தண்ணீர் அருந்தாமல் சருகும் புசியாமல் இந்தப்படி இருந்தார் 2000 வருஷம். அந்த தவத்தருமை அரணாரும் தானறிந்து பார்வதியை பார்த்து பரமன் அருள் செய்வார். இந்திரனுள்ள இடத்துக்கு நாம் சென்று மண்ணு முடி தேவரெல்லாம் வந்து தொழுந்தேத்த பொன்னுலகை ஆண்டு மிக போதம் படைத்தருள்வீர் என்று வரம் கொடுப்போன் என்ன சிவகாமி. இந்த படிவளத்தை எதற்குத்தான் கொடுத்தீர்? புத்திரனெல்லா செல்வம் போதக் கொடுத்தீரே. புற்று வளர்ந்து போதமரம் உண்டாகி கண்ணீர் ஒழுகுவதை கண்ணாரி காணுமென்று சிவனாரிடத்தில் செப்பினாள் பார்வதியும் உள்ளபடி சொன்னாய் உமையவளே என்றுரைத்து கள்ளவன் இந்திரனும் கடுங்குற்றம் செய்ததுண்டு. மானே அவனிடத்தில் மனம்படி செய்வோம் தேனே இவன் செய்த தீவினைகள் மெத்த உண்டு. ஒன்றும் அறியாமல் உபாயமாய் சொன்னதென்ன?
ஆனால் உனக்காக அருள் செய்வோம் கண்டாயே என்று சிவனார் இறங்கி உரைத்தனர்கான். உமையாளும் அங்கே உரைப்பாள் மனம் நடுங்கி, ஈஸ்வரரே எம்மடியார் ஏது பிழை செய்தாலும் நேயமுடன் அதனை நீ பொறுக்க வேண்டாமோ என்று உமையாள் சொல்ல இறையோன் மனமகிழ்ந்து மன்றல் செறிவள்ளி மலைதனிலே வீற்றிருந்த நந்திதனை அளித்து நலஞ்சேரும் இந்திரனை கூட்டி வரச் சொல்லி கொடுத்தார்கள் உத்தரவு. வென்றி புனை நந்தி விரைந்தே ஓடி அழைக்க இந்திரனும் தேவியுமாய் இன்பமுடன் எழுந்து நந்தீசர் தன் பின்னே நன்றாய் நடந்தனரே. கந்த மலர் குழலும் கடுகவே தான் அடைந்தார். கூட்டியேதானும் வந்து கோமானை தேவியுடன் தேடுபுகழ் நந்தி திருவாசலில் நிறுத்தி என்ன தொலையாத இடியேறு தான் முழங்க வண்ண கடல் முரசு வகை வகையாய் தான் முழங்க சிந்தை மகிழ திருநந்தி தான் கொலுவில் வந்து புகுந்து வழக்கை பிரம்பதனால் இதங்கள் அறியாமல் எதிர்த்து நின்ற தேவதம்மை ஒதுக்கி விலக்கி ஒருபால் நிறுத்தினரே. நேரே விலக்கி நிறுத்தினார் இஞ்சையரை உற்ற பிரம்பால் ஒதுக்கி ஒருபுறமாய் சென்னி வணங்கி திரண்டு தொழுந்தேவர்களை எண்ணி எடுத்தருவால் நிறுத்தியபின் காலவே யமதூதரையும் கடக்க நிறுத்தினரே. வருணன் முதல் மற்றவரை வாகாய் நிறுத்தியபின் ஈசனுக்கு தோழனாய் ஏற்ற குபேரனையும் உருத்தரரையும் பக்கத் துண்மையாய் தான் நிறுத்தி ஆனை முகத்தானுடனே ஆறு முகத்தானையும் சேனை நடுமத்தியிலே சிறக்க இருத்தியவர் பக்கத்தில் வீரபத்திரனை தான் நிறுத்தி மேனகையினோடு விளங்கும் அரம்பையுடன் ஆன ஊர்வசியும் அந்தமுள்ள திலோத்தமையும் நாடகங்கள் ஆடும் அந்த நாதன் சிவசபையில் தேடுபுகழ் நந்தி சேர்ந்த பல நாதர்களை மிஞ்சு வக்கிர வேடிக்கையுள்ளவரை அஞ்சாமல் சொல்லி அடைவாய் நிறுத்தினர்கான். காளிகளை எல்லாம் கலக்க நிறுத்தியபின் சத்தமகா ரிஷிகளையும் சார்பினில் தான் நிறுத்தி மற்றுமுள்ள பேர்களையும் வகையாகத்தான் நிறுத்தி விருப்பமுடன் நந்தி விண்ணவர்கோன் கிட்ட வந்து வந்த அரணார் பாதம் வணங்குவாய் என்று சொல்ல அந்தப்படியே அரணார் திருமுன்பு சென்று புகுந்து இந்திரனும் தேவி இந்திராணியுமாய் மன்றில் விழுந்து மலரடியை போற்றி செய்ய சிந்தை மகிழ்ந்து சிவனார் எழுந்திரென்றார். திருவாய் மொழி கேட்டு தேவியுடன் இந்திரனும் எழுந்து நின்று கைகட்டி எதிராகவே நிற்க வந்த கருமத்தை வகையாகச் சொல்லுமென இந்திரனும் அப்போது இயல்பாகச் சொல்லுகிறான். புத்திரன் இல்லாமல் பொன்னுலகை ஆண்டிருந்தேன், புத்திரன் இல்லாதோர் புசிப்புழு அல்லவோ, எத்தனைதான் வாழ்வு இயல்பாய் உடைந்த படைத்தாலும் புத்திரன் இல்லாமல் புலைநரகில் போவேனே. சந்ததிதான் தாருமென தார்வேந்தன் கேட்டதின்பின் இந்திரனே சந்ததிதான் தந்தோம் என உரைத்தார். சந்ததி தந்த சங்கரனார் சொற்படியே இந்திரனும் தேவியுமாய் இன்பமூன்று மீண்டவனே. மீண்டுமே அவர்கள் விரைந்து வரும் வழியில் ஊர்வதியை நோக்கி உலாவி வந்தப்போரு காமதேனு நற்பசுவை கயிலையிலே வரவழைத்து பசுவின் முகம் பார்த்து பரமன் அருள் புரிவார். சந்ததி இல்லாமல் தவம் செய்தார் இந்திரர்க்காய் உன்னை அவர்களுடன் அனுப்புகிறோம் என்று செய்வாய். அன்புடனே நீ போய் அங்கிருந்து தான் வளர்ந்து பாலகனை ஈன்று பாங்குடனே தான் கொடுத்து வந்துவிடு நீயே மாதே இளம் பசுவே என்று சிவனார் இவ்வார்த்தை சொல்லியபின் நிமலன்றனை பார்த்து நெடுமூச்சு தானெறிந்து தோத்திரங்கள் செய்து சொல்லுகின்றதப்பசுவும், பூலோகம் போயிருக்க பொறுக்குமோ என்னுடல்தான், பூலோகம் போயிருந்து புத்திரனை ஈன்ற பின்பு எனக்குமே மோட்சகதி எப்போ என கேட்க, அப்போ சிவபெருமான் அன்புடன் மிக பெருகி, வாராய் பசுவே வருந்தி மெலியாதே, புத்திரனை ஈன்றவுடன் பூந்தேர் அனுப்புகிறோம், உன் ஆணை நாம் உடன் உன்னை அழைத்துக் கொள்கிறோம் என்று சிவனார் எளிதாய் உரைத்த பின்பு போய் வருவேன் என்று பொருந்தி விடை கேட்டதற்பின் அந்நேரமே சிவனார் அன்பு விடைதான் கொடுத்தார். பசுவுமே அப்போது பரமன் அருட்படியே இடியும் கடலும் போல் எங்குமே தான் முழங்க அவர் அடியின் பின்னே அலறித் தொடர்ந்ததுவே.